வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வளையல் மாலை தாங்க. ஆடி மாதம் வந்ததுனால வளையலும் வேப்பிலையும் வச்சு ஒரு அழகான மாலை போட போகிறேன். இதுக்கு நான் வேப்பிலையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை எடுத்துக்கோங்க. மேலே 4 இலை விட்டுட்டு மற்ற இலையெல்லாம் உருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் நமக்கு ஒரு கொத்துக்கு வந்து ஒரு 5-6 இலை தேவைப்படும். இதே போல் கொத்தாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பின்பக்கம் திருப்பிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு ஒரு ஒரு கொத்துக்கும் ஒரு 5-6 இலை வச்சு இதை வந்து கட்டிடுவோம். சாதா பூ கட்டுற நூலில் தாங்க நான் கட்டுறேன். பாருங்கள், 2 நாட் போட்டுருங்க. கட்டிட்டு நாட் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துப்போம். இதே போல் தான் நமக்கு ஒரு ஒரு கொத்து வேப்பிலையும் இதே போல் தான் நம்ம ரெடி பண்ணணும். பாருங்கள், நான் ஏற்கனவே கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை கட்டியாச்சு. அதுக்கப்புறம் வளையல கட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வளையல வந்து நம்ம 2 வளையலையும் ஜாயின் பண்ணி நூலில் கட்டிக்கலாம். இதுக்கு வெறும் நூல் இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே பண்ண வேணாம். இப்போ இந்த 2 வளையலையும் ஜாயின் பண்ணிட்டேன். இதே போல் நமக்கு ஜாயின் பண்ண நூலை வந்து கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் எக்ஸஸாக வச்சுக்கோங்க. அதிலே தான் நம்ம வேப்பிலையும் கட்ட போகிறோம். பாருங்கள், இதே போல் நான் ஒரு சைடு வந்து 6 வளையல் எடுத்திருக்கேன். 2 2 வளையலாக சேர்த்துட்டோம். இப்போ அதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த இடத்துல நூல் வச்சு கட்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு 6 வளையலும் ஜாயிண்ட் ஆகிடும். பாருங்கள், இந்தமாரி வச்சுட்டு கட் பண்ணிவிடுங்க, கட்டிடுங்க. மேல் பக்கம் கட்ட தேவையில்லை, அப்போ தான் உங்களுக்கு வளையல் வந்து வளைஞ்சி கொடுக்கும். ஒரு சைடு மட்டும் கட்டிடுங்க. இப்போ எக்ஸஸாக நூல் இருக்கிற நூலில் வந்து நம்ம இந்த வேப்பிலையை கொத்த வச்சு கட்டிடுவோம். அதே போல் எல்லாத்துலேயும் கட்டிடுங்க. முடிச்சு போட்டு அந்த நூல் விட்டதில் கட்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சைடு தான் நம்ம அதை ரெடி பண்ணோம். இன்னொரு சைடு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ 2 பக்கமும் மாலை வந்துடுச்சு. நடுவில் ஜாயின் பண்ண ஒரு வளையல் எடுத்துகிட்டு 2 பக்கமும் நூல் கட்டி ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ அதுலேயும் வேப்பிலை வச்சு கட்டிக்கலாம். பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும் வேப்பிலை வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வளையலும் வேப்பிலையும் ஜாயின் பண்ணிட்டோம். வெறுமனே வளையலாக இருக்காமல் ஒரு பூ வச்சா அழகாக இருக்கும். இந்த எக்ஸஸாக இருக்க காம்பையும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நான் சாமந்தி பூ தாங்க வைக்க போகிறேன். சாமந்தி பூவை வந்து ஊசியில் நூல் கோத்துக்கோங்க. சாமந்தி பூ வந்து அந்த 2 ஜாயின் பண்ண இடத்துல ஊசியை விட்டுட்டு பாருங்கள், பூவில் இந்த மாதிரி கோத்துக்கோங்க.
சாமந்தி பூவில் இந்த பக்கம் நூல் விட்டு இந்த பக்கம் வச்சுட்டு பின் பக்கம் அதை அப்படியே முடிச்சு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மட்டும் முடிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சுற்று சுற்றிட்டு பூவை ஜாயின் பண்ணிக்கிட்டே போகலாம். பாருங்கள், இந்த பக்கம் முடிச்சு போட்டோம். இப்போ இன்னொரு பூ ரெடி பண்ணுறேன் பாருங்கள். அதே போல் அந்த நூல் அப்படியே இருக்கட்டும், கட் பண்ணலாம் வேண்டாம். அப்படியே வச்சுட்டு திரும்ப இந்த மாதிரி கோத்துக்கோங்க. கோத்துட்டு அந்த ஜாயிண்ட் பக்கமாக அடி பக்கமாக நூல் விட்டு மேல் பக்கம் இழுத்துருங்க. இப்போ வளையலுக்கும் அதை நம்ம வேப்பிலை ஜாயின் பண்ண அடி பக்கம் விட்டு மேல் பக்கம் இழுத்துருங்க. இந்த பூ வந்து அந்த காம்பை மறைச்ச மாதிரி அதில் போய் செட் ஆகிடும். இதே போல் தான் நீங்கள் எல்லா பூவையும் கோத்துக்கலாம். நான் ஃபுல்லாக கோத்துக்கிறேன் பாருங்கள். இதே போல் நம்ம லைனாக எல்லா பூவையும் இதே போல் கோத்துக்கோங்க. நடுவில் மட்டும் நான் ரோஸ் வச்சுக்க போகிறேன். மீதி எல்லா இடமும் சாமந்தி பூ வளையல் மாலை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.